It's time to celebrate. Fearless, foresight, dream of tomorrow and wonderful things to come. Talk to TBC.
உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு டாக் டு டிபிசியின் அரசியல் உரையாடலிலே இணைந்திருக்கின்றோம். அதே போன்ற வழமை போலவே டிபிசியின் அரசியல் ஆய்வாளர்கள் தோழர் தம்பா, தோழர் சிவலிங்கம், தோழர் ஜெகநாதன் இணைந்திருக்கின்றார்கள். உங்கள் மூவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆம் உறவுகள், நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய டிபிசி காலை மாலை செய்திகளை கேட்டு வருகிறீர்கள். அது தொடர்பாக கருத்துக்களை அறிவித்து வருகிறீர்கள். உங்கள் பகுதியில் நடக்கும் பொது விடயம் தொடர்பாக செய்திகள் இருந்தால் அதை எங்களுக்கு அனுப்பி வைத்தால் அவற்றை இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இவ்வாறு அரசியல் பல்வேறு விடயங்களை கூறியிருக்கின்றது. குறிப்பாக இந்தியா புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதன் வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற கலாநிதி ஜெயசங்கர் அவர்கள் இலங்கை விஜயம், அவருடைய சந்திப்பிலே முக்கியமாக தமிழ் தரப்பு சந்தித்து சாதித்தது என்ன என்ற கேள்வி பலருக்கும் எழுப்புகின்றது. அதை பற்றி பல்விதமான விடயங்கள் பத்திரிகையிலும் வந்திருக்கின்றது. எங்களுடைய அரசியல் ஆய்வாளர்களும் அதை பற்றி உரையாடுவார்கள். அதேவேளை இன்றைக்கு பிரித்தானியா பொறுத்தமட்டில் விடுதலை புலிகளை மீண்டும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. மற்ற குறிப்பாக இன்னொரு முக்கியமான விடயம், அந்த பொது வேட்பாளர் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் பேசப்படுகிறது. இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக வவுனியாவிலே 4 கட்சிகள் கூடி நாளை தினம் ஒரு தீர்மானத்தை எடுக்க இருப்பதாக தெரிய வருகிறது. இந்த பொது வேட்பாளர் தேவையா என்கின்ற கேள்வி எல்லோரும் மத்தியில் எழுப்புகின்றது. ஏனென்றால் இப்பொழுது சூழ்நிலையில் இந்த வடகிழக்கை எவ்வாறு அபிவிருத்தி செய்வது, அது அபிவிருத்திக்கு தேவை என்ன, இந்தியா இன்றைக்கு எவ்வாறு அதில் கவனத்தில் கொண்டிருக்கின்ற போன்ற விடயங்களை பேசலாம். அதேபோல இப்பொழுது நீங்க பார்த்தீர்கள் என்றால் அதாவது சஜித் அணிக்குள் பெரிய பிரச்சனை ஏற்படுவதை காணலாம். குறிப்பாக ராஜித சேனரத்ன அவர்களுக்கும் சரத் பொன்சேகா அவர்களும் பெரும்பாலும் அவர்கள் ரணிலை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள். அண்மையிலே ரணிலின் தேர்தல் குழு ஒரு கூட்டத்தை நடத்திய பொழுது அங்கு எல்லோரையுமே அழைத்திருந்தார்கள். அதில் பசில் ராஜபக்சவும் அழைத்திருந்தார்கள். அதில் பெரும்பாலானோர் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்ததையும் பசிலுக்கு எதிர்கருத்து தெரிவித்ததையும் நாங்கள் பார்த்தோம். எனவே இந்த மாதிரி விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் தான் திரு சிவலிங்கம், நீங்கள் எவ்வாறு இந்த வார நிகழ்வுகளை, தெற்கிலே நடைபெறும் அரசியல் நிகழ்வுகள் நாளும் சரி வேறு விடயங்களை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஆமாம், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் குறிப்பிட்டது போல இப்பொழுது இலங்கையில் அரசியல் நிலவரம் மேலும் மேலும் சிக்கலாகி கொண்டு வருகிறது. ஜனாதிபதி தேர்தலா அல்லது பாராளுமன்ற தேர்தலா என்பது நிச்சயமற்ற ஒரு நிலையில் நீடித்து கொண்டு செல்கிறது. இந்த பின்னணியில் கட்சிகள் மத்தியிலும் பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டு வருகிறது. மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுனவினருக்குள் பலத்த பிளவுகள் ஏற்பட்டு வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல தற்போதைய நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடக்கூடும் என்ற செய்திகள் வெளிவந்த நிலையில் தற்போது அவர் பொதுஜன பெரமுனவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அவர் இன்னொரு கட்சியின் உறுப்பினராக அவர் அதில் இணைந்து கொண்டால் அவரை தங்கள் கட்சியிலிருந்து விலத்துவதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கின்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த பொதுஜன பெரமுனவினருக்குள் பல்வேறு குழுக்கள் இப்பொழுது மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தினருக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இவற்றிலே முக்கியமாக கடந்த காலங்களில் நாங்கள் குறிப்பிட்டு வந்திருந்தோம். நிமல் லான்சா தலைமையிலான ஒரு குழுவினர் இருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது ரணில் அவர்களை ஆதரிப்பதாக தெரிகிறது. அதே போன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டு அதில் பெரும்பாலோர் இப்பொழுது குறிப்பாக டுமிந்த திசாநாயக்க, நிமால் சிறிபால சில்வா, மஹிந்த அமரவீர போன்றோர் ரணிலை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளும் பலவித பிளவுகள் ஏற்பட்டு இப்பொழுது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அடையாளம் காண முடியாத அளவுக்கு பிளவுபட்டிருக்கிறது. எனவே நாங்கள் இலங்கை அரசியல் நிலவரங்களை பார்க்கும் பொழுது பிரதான அரசியல் கட்சிகள் இப்பொழுது பிளவுபட்டிருக்கின்ற இந்த நிலையில்தான் நாங்கள் இந்த வரும் தேர்தல் எவ்வாறு நிகழப்போகிறது என்பதை அவதானிக்க வேண்டியதாக இருக்கிறது. இருந்த போதிலும் மூவர் இதில் முக்கியமான போட்டியில் ஈடுபடக்கூடும் என்ற செய்திகள் இதுவரை வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ரணில், அனுரகுமார திசாநாயக்க, சரத், சஜித் பிரேமதாச ஆகிய மூவரும் இதுவரை போட்டியிடுவதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் 20க்கும் மேற்பட்டவர்கள் இந்த போட்டியில இறங்கலாம் என்கின்ற செய்திகள் இருக்கின்றன. எனவே இது பற்றி நாங்கள் இன்னும் அடுத்தடுத்த சில வாரங்களில இது பற்றிய மேலதிக விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதுல இன்னொரு முக்கியமான செய்தியை, அதாவது பிரித்தானியா இப்பொழுது உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முதல் இந்தியா விடுதலை புலிகள் அமைப்பை தொடர்ந்து தடை செய்திருக்கிறது. அதே போன்று இப்பொழுது பிரித்தானியாவும் விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்திருக்கிறது. இதில் நாங்கள் எங்களுடைய கவனத்துக்குரிய முக்கியமான அம்சங்கள் என்னவெனில், இந்த விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்யக்கூடாது சொல்லி அந்த தடையில இருந்து நீக்க வேணும் என்று சொல்லி நாடு கடந்த தமிழீழ அமைப்பை சேர்ந்தவர்கள் வழக்கு வைத்திருந்தார்கள். அந்த வழக்கு கடந்த வெள்ளிக்கிழமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வரலாற்றை நாங்கள் குறிப்பாக பார்த்தோமே இருந்தால், நாடு கடந்த தமிழீழத்தை சேர்ந்தவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பு இப்பொழுது வன்முறையை கைவிட்டு விட்டதாகவும் அவர்களுடைய கோட்பாடு வந்து வன்முறை அற்ற சாத்வீகத்தை அடிப்படையில தான் ஜனநாயக விழுமியங்களை அடிப்படையில் தான் அவர்கள் செயற்படுகிறார்கள் என்றும், எனவே அவர்களை தடை செய்வதில் அர்த்தம் இல்லை என்ற விதத்தில் தான் அவர்கள் அந்த பிரித்தானியாவில் விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டிருப்பதை நீக்க வேண்டும் என்று அவர்கள் 2018ஆம் ஆண்டு அவர்கள் அந்த தடையை எடுக்க வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பித்திருந்தார்கள். இது 2018ஆம் ஆண்டு அவர்கள் விண்ணப்பித்தார்கள். 2019ஆம் ஆண்டு அரசாங்கம் அவர்களுடைய விண்ணப்பத்தை நிராகரித்து தள்ளுபடி செய்திருந்தது. அதன் பின்னர் 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இந்த மீள் விண்ணப்பிப்பதற்கான ஆணைக்குழு அவர்களுக்கு மீள விண்ணப்பிக்கலாம் என்கின்ற வாய்ப்பொன்றை கொடுத்திருந்தது. அதன் அடிப்படையில் மே 21ஆம் ஆண்டு மே மாதம் நாடு கடந்த தமிழீழ அமைப்பினர் மீண்டும் தங்களுடைய விண்ணப்பத்தை போட்டிருந்தார். இந்த விண்ணப்பத்தை ஆகஸ்ட் மாதம் 21ஆம் ஆண்டு மீளவும் பிரித்தானிய அரசாங்கம் நிராகரித்தது. இதன் பின்னர் என்ன நடந்தது என்றால், இந்த நாடு கடந்த தமிழீழத்துக்கு பதிலாக இன்னொரு அமைப்பினர் மீளவும் விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்ததை நீக்க வேண்டும் என்று சொல்லி திரும்பவும் அவர்கள் விண்ணப்பித்தார்கள். இதன் பிரகாரம் இப்பொழுது அதன் அடிப்படையில் இந்த நாடு கடந்த தமிழகத்துக்கு பதிலாக விண்ணப்பித்தவர்களும் அதே மாதிரி அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பு வன்முறை அமைப்பு அல்ல என்றும் தெரிவித்திருந்தார். ஆனாலும் கூட இப்பொழுதும் விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்வதை தொடர வேண்டும் என்று ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. இங்குள்ள முக்கியமான அம்சம், எந்த அடிப்படையில் இந்த பிரித்தானியா தீர்மானித்தது என்பதை நாங்கள் இரண்டு முக்கியமான அம்சங்களை கவனிக்க வேண்டும். ஒன்று, பிரித்தானியாவில் வாழுகின்ற தமிழர்கள் சிலர் விடுதலை புலிகள், அதாவது தமிழ் மக்கள் செறிந்து வாழுகின்ற சில பிரதேசங்களில் கணிசமான வாக்குகள் தங்களிடம் இருக்கின்ற காரணத்தினால் ஒருவேளை விடுதலை புலிகளின் தடை செய்கின்றவற்றை நீக்கக்கூடும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆணைக்குழு முற்றாகவே அதை நிராகரித்து தடையை நீடித்திருக்கிறது. இது ஒரு பிரச்சனையை நாங்கள் எங்களோட, அதாவது எங்களோட வாக்கு பலம் பிரித்தானிய அரசாங்கத்தின் தீர்மானத்தை மாற்ற உதவவில்லை என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். இரண்டாவது, இலங்கையில் தொடர்ந்தும் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஆதிக்கம் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கிறதை நாங்கள் பிரித்தானியா அது கவனத்துக்கு எடுத்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுதும் உலக அளவில் விடுதலை புலிகளினுடைய ஆதிக்கம் இருப்பதால் தான் பல்வேறு நாடுகள் தொடர்ந்தும் விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்து வருகிறது. இங்கு நாங்கள் எங்களுடைய கவனத்துக்குரியது, இலங்கையில் இப்பொழுது நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றது பொது தேர்தலில் நாங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழர் தேசிய கூட்டமைப்பு எடுத்த முடிவுக்கு அமைய பிரிக்க முடியாத பிரிக்கப்படாத ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பரவலாக்கம், அதிகார பகிர்வு அடிப்படையில் தீர்வுகளை நோக்கி செல்வதற்கான அடிப்படையில் தான் மக்கள் 2010ஆம் ஆண்டு வாக்களித்தார்கள், 2015 வாக்களித்தார்கள், 2020 வாக்களித்தார்கள். எனவே இவற்றை கவனத்தில் கொண்டு எதிர்வரும் தேர்தலில் தமிழ் மக்கள் தங்களுடைய எதிர்காலத்தை ஐக்கிய இலங்கைக்குள் எவ்வாறு தீர்க்க முடியும் என்பது குறித்துத்தான் விவாதிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கிய கருத்தாக இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்தும் பேசலாம்.
அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது டாக்டர் டிபிசியின் அரசியல் உரையாடல். ஆம் தம்பா, இப்பொழுது இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அதன் வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்றார். இலங்கைக்கு விஜயம் செய்தது மட்டுமல்லாமல் அனைத்து கட்சியிலும் கலந்து உரையாடி இருக்கின்றார். அரசாங்கத்துடன் உரையாடும் பொழுது பொருளாதாரத்தை பற்றி முக்கிய இடம் கொடுத்து பேசியிருக்கின்றார். அதேவேளை அதனை தொடர்ந்து ஜனாதிபதி அவர்கள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடைபெற்ற வர்த்தக சங்க கூட்டத்தில் ஜெயசங்கர் அவருடைய கூறிய கருத்தை அவர் ஆமோதித்து பேசுவது போன்ற ஒரு கருத்தை மிக திட்ட தெளிவாக வைத்திருக்கின்றார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் நாட்டுக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். ஆனால் தமிழ் கட்சிகளோ இவற்றை பற்றி எந்த ஒரு அக்கறையும் கொள்வது போல் தெரியவில்லை. நீங்கள் எவ்வாறு இந்த விஜயத்தை பார்க்கின்றீர்கள்?
வணக்கம் ராம், நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்திய தேர்தலை தொடர்ந்து இந்திய வெளியுறவு அமைச்சரின் இலங்கை விஜயம் வந்து, ஸ்ரீலங்கா விஜயம் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது முதலாவது இடத்துக்கு போயிருக்கிறார். அவர்கள் வந்து இந்தியாவில தேர்தல் காலத்திலும் சரி, தேர்தலுக்கு பின்னரும் சரி, அயலவர்களை நெய்பர்ஸ் ஃபர்ஸ்ட், அயலவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்ற அடிப்படையில் தான் இந்த வெளியுறவு கொள்கை வகுக்கப்படுகின்றது என்பதை மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் கடந்த காலங்கள், கடந்த மோடி அரசாங்கத்தில் வந்து ஒரு பல பொருளாதார உதவிகள் இலங்கையை இந்த கடினமான காலத்திலிருந்து மீட்டதை இந்திய அரசு தான் முதன் முதலாக சர்வதேச நாணய நிதியத்திடம் அவர்களை கூட்டிச் சென்று அந்த ஒப்பந்தத்துக்கு ஒரு அனுசரணையாளராக இருந்தது தொடக்கம் ஒரு கணிசமான உடனடியான பெருந்தொகையான கடன்களை வழங்கி அந்த நிலைமையை சமாளித்ததில் இந்தியாவுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த கருத்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர்களது விஜயத்தின் போது அவர் ஒரு 24 மணி நேரத்துக்கு குறைவான நேரம் தான் இலங்கையில் தங்கி இருந்திருக்கின்றார். விசேஷ விமானத்தில் வந்து அதே விமானம் அங்கு தனித்து நிற்க அந்த விமானத்திலே திரும்பி போய்விட்டார். அந்த அந்த அவர் தங்கியிருந்த நேரங்களில் அவர்கள் பலரை சந்தித்திருக்கிறார்கள். முக்கியமாக பொருளாதார தொடர்புகள் பற்றியும் கனெக்டிவிட்டி, அதாவது இது இரண்டு நாடுகளுக்கான பௌதீக மற்றும் கனெக்டிவிட்டி தொடர் இணைப்புகள் தொடர்பாகத்தான் பல விடயங்கள் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் வந்து பரிசீலிக்கப்பட்ட அதில் உள்ள குறைகள் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அடுத்த மாதம் சம்பூர் அனல் மின் நிலையத்திற்கான வேலைகள் வந்து தொடங்க இருக்கின்றன. கனகாலம் இழுபட்டு கொண்டிருந்த அந்த மின் நிலையம் வந்து வேலையை தொடங்க ஆரம்பிக்க இருக்கின்றது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்றது மன்னார் மற்றும் பகுதிகளில் வந்து எண்ணெய் அகழ்வு ஆராய்ச்சிக்கான விடயங்கள் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. மற்ற மலையக மக்கள் தொடர்பாக வந்து ஏற்கனவே பல ப்ராஜெக்டுகளை செய்திருக்கின்ற வந்து வீடுகள் கொடுப்பது உட்பட கலாச்சார தொடர்புகளை பலப்படுத்துவது போன்ற விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வந்து யாழ்ப்பாணம் மற்றது மட்டக்களப்பு போன்ற பல விமான நிலையங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ப்பது பற்றி ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. பால் விநியோகம், பசலை தயாரிப்பு போன்ற விடயங்கள் வந்து அதுக்கான பொறுப்புகள் வந்து அவர்கள் எடுத்து செய்ய போகின்றார்கள். மற்றது பெட்ரோலியம் தொடர்பாக மன்னார் வளைகுடா கடலுக்கு ஊடாக வந்து ஒரு பைப் இணைப்பு வந்து அதற்கான பூர்வாங்க வேலைகள் ஆராய்ச்சிகள் முடிந்து விட்டன. அதற்கான ஒப்பந்தங்களை வந்து முடுக்கிவிடப்பட இருக்கின்றது.
மன்னார் அதானி குழுமத்திடம் வந்து இப்பொழுது ஒரு உச்ச நீதிமன்றத்தில் அதுக்கு எதிரான ஒரு குற்றச்சூழலியலாளர்கள் ஒரு வழக்கொன்று தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது முடிந்தவுடன் வந்து அதற்கான பதிலை அதானி குழுமம் கொடுக்க வேண்டியிருக்கு. அதானி குழுமத்தினருக்கு வந்து காற்றாலை ஊடாக வந்து 400-500 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான வசதிகளும் வந்து அது வந்து 2030ஆம் ஆண்டு அளவில் அந்த வேலைகள் தொடங்கும் என்று சொல்லப்படுகின்றது. இப்படி பல பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் பெறுமதியான விடயங்கள் வந்து அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. தலைமன்னாருக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையிலான தரைவழி பாதையில் அந்த பாலம் அமைப்பது பற்றின வேலைகளும் முடிந்த அளவில் இருக்கின்றன. ஆகவே வந்து இந்தியா இலங்கை உறவுகளில் இன்றைக்கு வந்து சென்ட்ரல் மத்தியத்துவம் வாய்ந்த விடயமாக இருப்பது வந்து பொருளாதார இணைப்பு தொடர்பாக தான் இருக்கின்றது என்பது துல்லியமாக தெரிகின்றது. அவர்கள் சந்தித்த ஆட்களும் வந்து ஜனாதிபதியை சந்தித்திருக்கின்றார். போர்மலானதில் சைன் பண்ணுவதற்கு வந்து வீடுகள் கையளிப்பு போன்ற விடயங்களில் வந்து இணைந்து சூம் வழியாக வந்து திறந்து கையளித்திருக்கின்றார்கள். அதோடு வந்து MRCC என்றது மேரிடைம் ரெஸ்கியூ கோஆர்டினேட்டிங் கமிட்டி என்று சொல்லி கடலிலிருந்து மீள பாதுகாக்கிறதுக்கான இணைந்த கூட்டு முயற்சியாக வந்து ஹம்பாந்தோட்டையை தலைமையகமாக கொண்டு ஒரு சென்டர் ஒன்று, நேவல் அதாவது கோஆர்டினேஷன் சென்டர் ஒன்று அமைத்திருக்கிறார்கள். அதற்கு 6-7 சப் ஸ்டேஷன்கள் இருக்கும் என்று, அது வடக்கிலும் அந்த சப் ஸ்டேஷன்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகி இருக்கின்றது. ஆக இலங்கைக்கும் இந்தியாவுக்குரிய பொருளாதார பாதுகாப்பு பிணைப்புகள் மிகவும் இறுக்கமாக போகின்றது அவதானிக்கலாம். இவர்கள் சந்தித்த ஆட்களை நான் சொன்னேன் வந்து ஜனாதிபதி அலி சப்ரி சந்தித்து வெளிநாட்டு அமைச்சரை சந்தித்திருக்கின்றார். மற்றது வந்து தினேஷ் குணவர்தனா பிரதம மந்திரி சந்தித்து தனியாக உரையாடி இருக்கின்றார். எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து நீண்ட நேரம் உரையாடியதாக சொல்லப்படுகின்ற, ஓரளவுக்கு நீண்ட நேரம் உரையாடி பல இருதரப்பு விஷயங்கள் சந்தேகங்களை தெளிவு வரையில் உரையாடி இருக்கிறார்கள் சொல்லப்படுகின்றது. அதை விட மலையக தலைவர்களை பிரபாவை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையில் வந்து அவர்கள் ஒரு மலையக தமிழர்கள் மிகவும் இப்பொழுது வந்து ராஜதந்திர ரீதியில் ஒரு வளர்ச்சி அடைந்த நிலையில் இருப்பதாக வந்து அவர்கள் ஒரு சீரியஸான தங்களது தேவைகளை ஏற்கனவே அடையாளம் கண்டு ஏற்கனவே தொடர்ச்சியான தொடர்பு அவற்றை வைத்துக் கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு தங்கள் மக்களுக்கு நலன் பெறக்கூடிய என்னென்ன உதவிகள் குறிப்பாக வழங்கப்பட்டிருக்கிறார்கள். வந்து சஜித் பிரேமதாசாவுடன் தான் மற்ற ஏனைய முஸ்லிம் கட்சிகள் இருந்திருக்காங்க. முஸ்லிம் கட்சிகளை தனியாக சந்தித்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்சாவின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். தனியாக மஹிந்த ராஜபக்சாவும் நாமல் ராஜபக்சாவும் மாத்திரம்தான் அந்த கூட்டத்தில் ஜெயசங்கருடன் இருந்திருக்கிறார்கள். அவருடன் கணிசமான நேரத்தை அவர் மஹிந்த ராஜபக்ச வீட்டிலேயே சொல்லியிருக்கிறார். பின்னர் பசில் ராஜபக்ச வந்து ஜெயசங்கரை போய் இந்திய இந்தியா ஹவுஸ்ல போய் வந்து சந்தித்திருக்க அவருக்கு அது நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் 30 நிமிடங்கள் வந்து தமிழ் தரப்புகள் ஒதுக்கப்பட்டது. அந்த 30 நிமிடத்திலும் ஜெயசங்கர் அவர்கள் வந்து இவர்களுக்கு 2 நிமிடம் வரையில் கொடுத்ததாகவும் அவர்கள் வந்து தங்களது ஒரு அரசியல் வகுப்பெடுக்கிற மாதிரி அவருக்கு வந்து சில விஷயங்களை இந்த ஜெயசங்கரின் விஜயமோ இல்லாட்டி இதுக்கு பின்னணியில் உள்ள விடயங்களையோ எதுவுமே புரிந்து அதை பற்றி எதுவுமே தெரியாதவர்கள் மாதிரி 13வது திருத்தம் பற்றியும் கதைக்கவில்லை. பொது வேட்பாளர் தொடர்பாகவும் மற்றும் பல பல விஷயங்களை அவர் பேசினார் சொல்லப்படுகின்றது. ஜெயசங்கர் அந்த விடயத்தில் அவர் எதுவுமே கதைக்கவில்லை, அவர் கதைப்பதற்கான சந்தர்ப்பமே கொடுக்கப்படவில்லை என்ற மாதிரி பத்திரிகை செய்திகள் சொல்லுகின்றன. அவர் அந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தில் அவர் அப்படியான ஒரு ஆச்சரியப்பட்டு கேட்டதாக சொல்லப்படுகின்றது. அதனுடைய தமிழ் தரப்பை பொறுத்தவரையில் வந்து அவர்கள் வந்து ராஜதந்திர ரீதியில் ஒரு அரசாங்கங்களுடன் போய் கதைக்கிற அந்த பக்குவத்துக்கு வருவதற்கு இன்னும் பல காலங்கள் எடுக்கலாம் என்று நினைக்கின்றோம். ஆகவே அந்த விடயம் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அந்த நிலைமையில் உள் அரசியலில் இவர்கள் பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச மற்றது மஹிந்த ராஜபக்ச அவர்களை தனியாக சந்தித்திருக்கின்றார். ஜனாதிபதியுடனும் டெனிஸ் குணவர்த்தனாவுடனும் அலிசப்புடனும் பேசியிருக்கின்றார். இதுகளை வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கமும் அரசாங்கத்துக்கு பின்னணியில் இருக்கின்ற கட்சியும் என்ற வகையில் தங்களது பொருளாதார திட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் அதற்கு இடையூறுகள் இல்லாத வகையில் அவர்களுடன் பேசியிருப்பதாகத்தான் நாங்கள் கொள்ள வேண்டி இருக்கின்றது. நீங்கள் தொடர்ந்து பேச.
ஆம், உறவுகள் கேட்டுக்கொண்டிருப்பது டாக் டு டிபிசியின் அரசியல் உரையாடல். ஆம், ஜெகநாதன், இப்பொழுது நீங்கள் கூடுதலாக அந்த தமிழ் கட்சிகள் நடவடிக்கைகளை அறிந்து வருகிறீர்கள். அந்த வகையிலே இந்த ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகையும் அதற்கு பின்பு தமிழ் கட்சிகளின் நடவடிக்கையும் எவ்வாறு பார்க்க?
நன்றி ராம், நன்றி நேயர்களே, வணக்கம் நேயர்களே. இதுல தென்னிலங்கையில வந்து நடந்த சம்பவத்துக்கும் அரசியல் தலைவர்களை சந்தித்தமையும் தமிழ் தரப்பு அனைவரையும் கூட்டி எப்பொழுதுமே இந்தியா கதைக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுகிறதுக்கு காரணம் இவர்கள் ஒரு ஒற்றுமையாக ஒரு பிரச்சனைக்கான ஒரு தீர்வுக்கான ஒரு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றதுக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றதுக்காக அந்த முயற்சியை மேற்கொள்றது என்ற அடிப்படையில தான் அனைவரையும் கூப்பிட்டது. இங்கதான் நான் நினைக்கின்றேன் வந்து முதலாவது ஒரு தவறு என்றதை சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கிறது என்னன்னா, இந்த இந்த 13வது திருத்தம் என்பது தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறதை வந்து கஜேந்திரன் அவர்கள் வந்து ஒரு ஆவணம் ஒன்றை கொடுத்திருக்கிறார் தங்களுடைய கட்சி நிலைப்பாடு. அப்படியானால் ஏன் இவரை எங்க கூப்பிட வேணும்? ஒரு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதுல தமிழ் மக்கள் சார்ந்த ரீதியில வந்து எந்த விதமான நன்மையும் இல்லையா? அப்ப அதனை கூறுகிறதுக்கு அல்லது அதுல இருக்கிற நன்மைகளை வந்து தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு ஏனையவர்களுக்காவது இருக்க வேணும் அல்லவா? இதுவரைக்கும் அதற்கான முயற்சிகள் ஏதாவது அல்லது கருத்துக்கள் சொல்லப்பட்டதா? முக்கியமாக வடக்கு கிழக்கு என்பது தமிழ் மக்களுடைய தேசிய பாரம்பரியமாக வாழ்ந்த பிரதேசம் என்றது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி சொன்னால் அதை நிராகரிக்கிறீர்களா? அப்படி என்று சொல்லி சொன்னா இந்த ஒப்பந்தத்துல வந்து இல்ல சாதகமான அம்சங்கள் என்ன, அதனை எப்படி நிறைவேற்றிக் கொள்ளலாம் அல்லது எப்படி எங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ரீதியில இதுவரைக்கும் பத்மநாபா போன்றவர்கள் தீர்க்க தரிசனமாக அதனை ஏற்றுக்கொண்டபடியால் தான், ஏற்றுக்கொண்டு அவர்கள் எவ்வளவு போராட்டங்கள் நடத்தின அடிப்படையில தான் இன்றைக்கு வரைக்கும் இதுல தொங்கிக் கொண்டிருக்கிற நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அர்ப்பணிப்புகளை கூட இன்றைக்கு உதாசீனம் செய்கிற அளவுக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை வந்து எங்கே கொண்டு செல்லுகிறார்கள்ன்றது இதுல இருந்து விளங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இங்க முதலாவது தவறு என்னன்னு சொல்லி சொன்னா, இப்படிப்பட்டவர்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி கதைக்கிறதாலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இந்தியாவினுடன் கருத்தொற்றுமையான ரீதியில பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களை அவர் சந்தித்து தனியே சந்தித்திருக்க வேண்டும். மற்றவர்களோடு வேணுமானால் அவர்கள் விரும்பினால் சந்திக்கலாம், சந்திக்காமல் இருந்திருக்கலாம். தன்னுடைய எதிர்காலத்திலே இந்த நிலப்பாடு ஒன்று எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து இந்த தமிழ் கட்சிகளுக்கு இருக்குது, சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பும் இருக்குது. ஆனா இவர்கள் அதை துணிஞ்சு செய்ய போகிறார்களா? ஆகவே இந்த முக்கியமாக இன்றைக்கு இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே வந்து சாதகமான அம்சங்கள் என்ன என்றதை தெரியப்படுத்தக்கூடிய, அதனாலே அதனை வந்து அதை வந்து செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்தியாவுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் கூட்டு ஒப்பந்தக்காரர் என்ற ரீதியில கூட்டாக இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒப்பந்தம் என்ற ரீதியில அந்த பொறுப்பை சுட்டிக்காட்டக்கூடிய ரீதியில இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசப்பட்டதா? பேசப்பட்ட விடயங்கள் என்ன? ஒருவர் 13வது திருத்தத்தை என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி தங்களுடைய கட்சி ஆவணத்தை அவர்கிட்ட கொடுக்கிறதும், ஏனையவர்கள் வந்து பொது வேட்பாளர் சம்பந்தமான நிலைப்பாட்டை பற்றி பேசுகிறது என்றதுக்காகவும் வந்து நேரத்தை வீணடித்ததை தவிர, நிறைய ஜெயசங்கருக்கு நல்லா தமிழ் விளங்க, தமிழ் விளங்குறதுக்கு வந்து என்னத்துக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பாளர், அவருக்கு தமிழ்லயே எல்லாத்தையும் சொல்லலாமே. அப்படிப்பட்ட நேர அதை கூட விளங்கி கொள்ளாம தமிழ்ல சொல்றதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளரை வைத்து ஆங்கிலத்தில சொல்ற அளவுக்கு வந்து எவ்வளவு முட்டாள்தனமான அரசியல் வந்து தமிழ் அரசியல் தலைவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள் என்றது இதுல இருந்து இந்த சந்திப்பில இருந்து நாங்க விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கிறது. இப்ப இந்த அரசியல் தலைவர்கள் வந்து எந்த அளவுக்கு தமிழ் மக்களை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான சர்வதேச உறவுகளை எப்படி மேம்படுத்த போகிறார்கள்?
அதற்கான ஆற்றல், அதற்கான தைரியம், அதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரல் இவைகளை ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இல்லை இருக்கின்றதை யோசித்து அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்ப இவர் ஜெயசங்கரை சந்தித்தோம் என்று சொல்லி படங்கள் எடுத்து போடுறது அல்லது சந்தித்தோம் என்று சொல்லி பேசினோம் என்று சொல்லி போடுகிறது அல்லது விளம்பரப்படுத்துகிறதுன்றதுக்காக இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர தமிழ் மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக பேசி அதற்கான ஒரு தீர்வை எடுக்கக்கூடிய அல்லது அதில் உள்ள இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் உள்ள சாதகமான அம்சங்கள் என்னன்றது அதை ஏன் நிறைவேற்றவில்லை இலங்கை அரசாங்கம் என்றதுக்கான கேள்விகள் எழுப்பக்கூடிய அதற்கான தயாரிப்புகளை ஈடுபட்டு அதற்கான கேள்விகள் எழுப்ப வேண்டியது மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது என்றதை இதுக்காக இன்றைக்கு எனக்கு உண்மையாக கவலைப்படுகிற விடயம் என்னன்னா, இதுக்காக அர்ப்பணித்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வேணும் என்ற ரீதியில் அர்ப்பணித்த அந்த உறவுகள் இவர்களை கூட நினைவுபடுத்துறதுக்கு முடியாத அளவுக்கு முதுகெலும்பில்லாத ஒரு அரசியல் இன்றைக்கு தமிழ் மக்களுக்குள்ள போய்கொண்டிருக்கிறதுன்றது வந்து மிகவும் வேதனை அளிக்கிற விடயம். ஆகவே இப்படிப்பட்ட தலைமைகள் வந்து நீக்கப்பட வேணும், தமிழ் மக்களை சேர்ந்து அந்நியப்படுத்தப்பட வேணும், இதற்கான வழியை வந்து தமிழ் மக்கள் தேட வேணும் என்றதுதான் என்னால கூறக்கூடிய முக்கியமான வேண்டுகோளாகவும் கருத்தாகவும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூற வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குதுன்ற ரீதியில நான் கூறி வைக்கிறேன். நன்றி ராம்.
ஆம், உறவுகள், இதுவரை கேட்டது டாக் டு டிபிசியின் அரசியல் உரையாடல். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.
It's time to celebrate. Phyllis, foresight, dream of tomorrow and wonderful things to come. Talk to TBC.